தலால் சப்ஸ்கிரைபேர்ஸ் யாவருக்கு வணக்கம் நண்பர்களே அண்மையில் ஆகாசவாணி நாகர்கோவில் குமரி எஃப்எம் நூற்றி ஒன்றில் மரச்சீனி சாகுபடிக்கேற்ற நுணுக்கங்களும் செயல்படுத்தும் வழிமுறைகளும் பற்றி நான் பேசியதை கேட்கலாம் தொடர்பு படுத்திய அக்ரி டாக்டர் ராஜ்குமார் அவர்களுக்கு நன்றி நடைமுறையை நீர் அடைத்தலில் பயன்படுத்துவோம் நிறைவான மகசூல் அடைந்திடுவோம் இப்பொழுது மரச்சீனை சாகுபடி கேட்ட நுணுக்கங்களும் செயல்படுத்தும் வழிமுறைகளும் காட்டு விலை கே ஜி சிசில் அவர்கள் பங்கேற்கும் நேர்முகம் கேட்கலாம் வணக்கம் வணக்கம் உங்க அனுபவம் அப்படிங்கிற அடிப்படையில வேளாண் சார்ந்த என்னென்ன பயிர்கள் ஈடுபாடு காட்டுறீங்க நான் சின்ன பருவத்தில இருந்தே மரச்சேனிக்கு முக்கியமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறது உண்டு அடுத்தபடியாக நெல் அதிகமாக ஈடுபட உண்டு அடுத்தபடியாக மீண்டும் கிழங்கு வகைகள் சேம்பு கிழங்கு எல்லாம் பயிரிடும் அது போல ஆரோரட் கிழங்கு சேம்பு கிழங்கு இப்படிப்பட்ட கிழங்கு வகைகளும் விவசாயமாக இருக்கும் சேனை கிழங்கும் இருக்கும் அப்ப சிறுபிள்ளை பிராயத்திலேயே வேளாண் அனுபவம் அப்படிங்கறது உங்ககிட்ட கொட்டி கிடந்திருக்கும் போல கண்டிப்பாக சார் நான் பள்ளிக்கு போகும்போது ஸ்கூல் டைம்லயே பள்ளிக்கு போகும் அந்த அருவெல்லாம் வாங்கி இப்படிப்பட்ட பல வேலைகள் அந்த உண்டு உரம் போடணும் அடி உரம் போடியாருக்காக குப்பை மீண்டும் உரங்கள் எல்லாம் தொழு உரங்கள் எல்லாம் கொண்டு போய் போட்டுக்கிட்டு தான் நான் போற வளர்க்க அப்ப அந்த மாதிரி உங்களை வளர்த்து கொண்டு வந்தாங்க அதை வச்சா தானே எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா அன்னைக்கு எங்களுடைய வருவாய்க்கு கை கொடுத்தது வேளாண்மைதான் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்களே எந்த சந்தேகம் இல்ல காலேஜ்ல போற பிஎஸ்சி எம்எஸ்சி படிக்கிறதுக்கு இதெல்லாம் துணை விவசாயம் தான் அதுக்கப்புறம் வேலை கிடைத்து அதுல உள்ள வருமானங்களை வைத்து நாங்கள் நல்ல ஒரு அளவுக்கு எங்க பகுதியில நெல் விவசாயம் அப்படிங்கிறது கொட்டி கிடந்தது அப்படிங்கிறீங்களா என்ன காரணம் நெல் விவசாயி அப்படியே படிப்படியா குறைகிறதுக்கு நெல் விவசாயம் தான் அந்த நாலு வயல் இருந்தடன்னா அதோட நெல்லை விற்று மீண்டும் ஒரு வயல் வாங்கலாம் அத எங்களுடைய படிப்பு செலவு எல்லாமே அதை செய்யலாம் வீடுகளை நல்ல முறையில் நடத்தலாம் ஆனா இப்ப உள்ள காலநிலையில வந்து கூலி முக்கியமாக இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் பண்ணிய நேரம் அந்த அந்த விலையும் அது தக்கனமா இல்லை பழைய காலத்தை போல உள்ள அந்த ஈடுபாடு கரெக்டான விலை இல்லை கிழங்கு குறிப்பா மரச்சினி கிழங்கு சாகுபடி அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கக்கூடிய நிலையில மண் வாக்கு அப்படின்னா உங்களுடைய அனுபவத்துல எப்படி இருந்தா நல்லது சார் மறட்சியை கண்டிப்பாக அந்த செம்மண் மணல் கலந்த செம்மண்ணா இருக்கணும் அப்பதான் அந்த மரச்சடிக்கு நல்ல முறையில காற்றோட்டம் இருக்கும் தண்ணீரும் வந்து நல்ல முறையால வீரர்கள் கிடைக்கும் அதனால அந்த மணல் கலந்த செம்மண் மிகவும் நல்ல கரிசல் மண்ணும் மரச்செடிக்கு நல்லா கிடைக்காத நன்றாக இருக்கும் என்று நான் படிப்புல எம்எஸ்சி பாட்டி படிக்கிறதுனால அதை பற்றி தெரிஞ்சிருக்கிறேன் ஓஹோ அப்போ நீங்க சிறு பிள்ளை பிராயத்துல வேளாண்மையில ஈடுபாடு உங்களுடைய தேர்வு ஓரளவு தாவரம் சார்ந்த படிப்பு தான் இல்லையா கண்டிப்பா தான் அதை தாவரம் இல்ல நானே இல்ல எங்க குடும்பமே இல்லன்னு சொல்லலாம் அப்ப அந்த அளவுல போய் ஈடுபாடு காட்டுறீங்க ஆமா காலை முதல் மாலை வரை அதுல பதனீர் அதை வச்சு வீட்டுல அத ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படி பல வழிகள்ல விவசாயம் தான் ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறது உங்களுடைய சிற்பே தெரியப்படுத்துதா சார் சரிங்க சார் அப்புறம் மர்ச்சீனிய பொறுத்த அளவுல மண் பொறுத்த அளவுல ஓரளவுக்கு செம்மண் கலந்த மண்ணா இருந்தா நல்லா இருக்கும் அது என்னுடைய யோகம் மண்ணும் கூட அப்படியே அமைஞ்சிடுச்சு அப்படிங்கிறீங்க ஆமா அப்புறமா அந்த நிலத்தை சீர்படுத்துதல் அந்த கந்து தேர்வு என்ன பண்றீங்க இப்ப ஐம்பது சென்ட் நம்ம மறைச்சு நட்டுறதுன்னா நல்ல தரமான கம்புகளை நம்ம தேர்வு செய்து முதல்ல ஒரு நிழல்ல அடிக்க வச்சிருவோம் எவ்வளவு நாட்களுக்கு முன்னால நம்ம சொல்லுவாங்க மாசம் அறுவடை கம்புகளை மட்டும் நல்ல நிழல் உள்ள அப்படியே சாரி வச்சிருவோம் அப்படி வேர்கள் அதிகமா போடக்கூடாது அப்படி ஒரு நல்ல ஒரு முறையில நல்ல ஓலையெல்லாம் போட்ட மூடி அப்படி பத்திரமாக வச்சிருப்போம் ரொம்ப காய்வுத்தன்மையும் வந்துடக்கூடாது காய்வுத்தன்மை வந்துடக்கூடாது பாலோட்டம் போயிட்டு அதுக்கு பிறகு அடுத்த மரச்சினையை நம்ம உத்தேசமா எவ்வளவு நாட்களுக்கு அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை கையாளணும் எப்படி அடுத்த மழை பெய்யதுக்கு ஒரு மாசம் ஆகும் கோடை மழை பெய்த உடன் தானே நல்ல முறையில் உடனே தானே அதுக்குள்ள ஆயத்தங்களை செய்திடணும் உடனே சரி இப்போ அந்த கம்பு தேர்வு அப்படிங்கறதுல முழு கம்பா எடுத்து வைக்கணுமா இல்ல நடவுக்கேற்ற அளவுல அது துண்டு துண்டா வெட்டி அததான் நீங்க சொல்ற மாதிரியான ஒரு நிழல் பகுதியில ஓலை போட்டு மூடி வைக்கணும் இல்ல முதல்ல வந்து உன்னோட அந்த புடுங்கின உடனே தரைக்கவும் கூடாது அப்படியே எடுத்து வைக்க நல்லது ஓஹோ ஆமா தரைச்சிட்டு உடனே வெயில் காய் வாய்ப்பு அதிகமா கிடைச்சிடும் அதனால அப்படியே வச்சிட்டு பயன்படுத்தலாம் நீங்க கூட சொல்றீங்க வலுவான கம்பா தேர்வு செய்து வைக்கணும் அனுபவபூர்வமான மரச்சினை சாகுபடியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா ரொம்ப பர்மனா இருந்தாலும் கூட கிழங்கு அப்படின்னு அறுவடை நுட்பத்துக்கு வரும்போது ஏமாற்றத்துக்கு உள்ளாகக்கூடிய நிலை கூட ஏற்படும் ஓரளவுக்கு ஒரு சல்லி கம்பா இருந்தாலும் கூட உத்வேகமா வருங்கிறாங்களே உங்க அனுபவம் எப்படி அது உண்மைதான் வயல்லாங்க மறைச்சி வைக்கிற நேரங்கள் பெரிய கம்பா இருந்துடும் அந்த பெரிய கம்பு கண்டிப்பா அது உபயோகமாற்றதுதான் அது நடிக நேரம் நல்ல முறையில் நம்ம கீழ் கிடைக்காது ஆனா நம்ம மானாவாரிய விளைகள்ல வைக்கிற நேரம் கரெக்டா பெரிய அளவு கம்பு பருப்பதில்லை ஒரு மீடியமான சைஸ் கம்பு தான் நடவுக்கு ஏற்ற கம்பு சரி இப்ப வேலையாட்கள் அறிவூட்டல் பிரகாரம் தான் உங்களுடைய விவசாய பணிகளா அல்லது நான் தான் சார் எல்லா நுணுக்கங்களையும் கையாள்றேன் அப்படிங்குறீங்களா முடியாது வேலையாட்கள் கண்டிப்பா வேணும் இப்ப ஜேசிபி எல்லாம் நம்ம சம்மர்ல கூட அந்த மண்ணை எல்லாம் நம்ம அப்படியே கோரையை அடாச்சு குழி குளியா பண்ணி அப்படியே வச்சு ஆயத்தப்படுத்தி வச்சிடலாம் அப்ப புவியல் முறை இல்ல பாத்தி முறை இல்ல குளிதம் ஆமா குழி நம்ம விளைவுகள் வந்து நம்ம குளிகள் எடுக்க நல்லது ரெண்டுக்கு ரெண்டு அல்ல மூன்றுக்கு மூன்று இடம் விட்டு குளிகள் குளிகளா குளிகள் கொஞ்சம் பெரிய குழிகளா இருக்கு நல்லது ஏன்னா அந்த கிழங்கு வகைகளுக்கு எப்போ அந்த குவியலாக மண்ணை வைத்தாதான் அந்த காற்றோட்டம் கிடைக்கும் அது உள்ள கிழங்கு வீர்கள் எல்லாம் போய் அப்படியே செட் ஆகும் அதுக்கு நல்லது சரிங்க சார் இப்ப வயது என்ன ஆகுது உங்களுக்கு எனக்கு அறுபத்தி நான்கு ஆனா சொல்ல முடியாத ஒரு நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஏழுக்குள்ள மதிக்கக்கூடிய தன்மையில இருக்கீங்களே இதுக்கு வந்து அந்த காலத்துல சாப்பிட்ட சாப்பாடு உழைப்பு அப்படிங்கிறீங்களா அல்ல அது இன்னைக்கும் கூட தொடர்றது அதுதான் காரணம்ங்கிறீங்களா நானும் என்கிட்ட எல்லாரும் கேட்கறது உண்டு இப்படி நானும் அப்படியா நினைச்சிருக்கேன் முதல்ல சிறிய பருவத்தில இருந்தே வயல்களுக்கு போறது விளைய கவனிப்பது அந்த வயல்களுக்கு எல்லாம் போகும் அந்த அப்படியே இயற்கை ரசிச்சுட்டு போறதே நம்ம கிழமை இருக்கலாம் இப்பொழுதும் காலையும் மாலையும் வந்து விடுவேன் சும்மா வயல்களை எல்லாம் அப்படி கொடுத்தாலும் இடங்களை எல்லாம் இப்பவும் போய் கவனித்து அருமையா சொல்றீங்க அரசு பணி ரீதியில ஓய்வுக்கு பின்னால ஓய்வு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாள் நீட்டிப்புங்கிறது கிடைக்காது தொடர்ந்து பணி செய்யணும் அது உழைப்பு ரீதியா வேளாண் ரீதியா இயற்கையா சாகுபடி செய்யும் போது உத்வேகம் கிடைக்கும் கண்டிப்பா நம்ம வீட்டுல அடைஞ்சிருந்தானன்னா அந்த அப்படியே இருந்திருந்த நம்ம உடல் வேறு விதமாற அந்த வயசு தோன்றக்கூடிய சூழ்நிலை இருக்கு நம்ம காலையும் மாலையும் இல்ல மற்ற நேரங்கள்ல அப்படி ஓடி ஓடி அங்கங்க போயிட்டானா இளமை தானாக அந்த இயற்கையோட சேர்ந்து நம்ம இளமை வருவதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறது உழைப்பு மட்டும் போதும்ங்கிறீங்களா அல்லது குடும்ப அங்கத்தினர் மனைவி குழந்தைகள் அனுசரணையா வேளாண் ரீதியாக நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி உத்வேகத்தை தந்தா தான் அந்த நிலையை தக்க வைக்க முடியுங்கிறீங்களா நீ கடைசியா செஞ்ச நிலப்பாயது நல்லதுதான் குடும்ப ரீதியாக அந்த ஒரு ஒத்துழைப்பு கிடைச்சாதான் சரியான நேரத்தில் சாப்பாடு தரணும் விவசாயம் என்பது உழைப்பு கொடுத்தா நல்ல முன்னேறலாம் அதை வச்சு நம்முடைய குடும்பங்களை எல்லாம் நல்ல முறையில் வாழ்வுக்கு நேராக கொண்டு செல்ல சரி சார் அப்புறம் மர்ச்சீனியை பொறுத்த அளவிலும் ஜேசிபி வச்சு பணிகளை செய்தாலும் கூட என்ன மாதிரியான ஒரு கிளைக்கல் தன்மை அடியுரம் கொடுத்தல் உண்டா அந்த குழிகளை கூட காய போடுதல் உண்டா கம்ப கொண்டு வைக்கிறதுக்கு முன்ன கம்பு என்ன முதல் கூடை மழை பெய்த உடனே வேலைக்கு ஆள் கிடைச்சதுனா வேலைக்கு அந்த ஆள் வச்சு பாத்தியாக மாட்டலாம் குளியாக அமைக்கலாம் வேலைக்கு இப்ப ரொம்ப குறைவா இருக்கிறதால நம்ம சம்மர்ல நம்ம கோடை காலத்திலேயே அந்த மண்ணை வந்து குவியலாக குவித்து வைத்துக்கலாம் அதனால பெரிய அளவு பாதிப்பு இல்ல சரி வயிற்று அடிவரம் கொடுத்தல் இல்ல அடிவரம் முதல்ல அந்த மண்ணுக்கு அடியில் ஒரு திருப்தி இருக்கா திருப்தி நல்ல முறையாக சாணி கொண்டுல இருந்து அப்படி நல்ல பிளா கடற்பா அப்படி எடுத்து ஒரு மனமா இருக்கு அந்த சாணியை அப்படியே வெட்டி கொண்டு போட்டா அது ரொம்ப பயனுள்ளவா இருக்கும் இப்ப உள்ளதா சாணி நம்ம வாங்கி போட்டாலும் ஒரு எஃபெக்டா தெரியல என்ன காரணம் சார் அதுல அப்படி என்ன சேர்த்திருவாங்க அது அந்த நம்ம சாணி கொண்டுல போட்டு அப்படியே அழுகணும் மட்கு அந்த பாக்டீரியா உள்ள அதை கிரியை செய்துதான் அந்த உரமா மாறணும் இப்ப அப்படி இல்ல நம்ம வெளியில திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து நம்ம உரங்களை கொண்டு வரோம் அவங்க அந்த சும்மா அப்படியே தட்டி போடுவாங்க அந்த பாக்டீரியல் ரியாக்சன் அதுல இல்லாம அந்த மட்காத்ததுனால நமக்கு சரியான முறையில் அந்த உரத்தன்மை கிடைக்கல அது ஒரு ரீசன் அதுல கலப்படங்கள் பிளாஸ்டிக் போன்ற கலப்படங்கள் அத பொறுக்கி எடுக்கிறீங்க நம்ம பொறுக்கி எடுப்போம் சரி சார் கம்பு அளவு என்ன அளவுல வைக்கணும் சரிச்சு வைக்கணுமா நிமித்து வைக்கணுமா பொதுவாக எங்க முறைப்படி பதினைந்து சென்டிமீட்டர் அத ஒரு கம்பு சொல்லியாங்க ஆனா அந்த பதினைந்து சென்டிமீட்டர்ல நம்ம ஒரு மூணு கண்ணு வந்து மண்ணு கடியில வைக்கணும் ரொம்ப ஆழமா வச்சிருக்க கூடாது ஒரு மூணு கண்ணு வந்து மண்ணு கடியில வைக்கலாம் மற்றதெல்லாம் ரொம்ப நீளமா நீளமாக நிறைய கிளைகள் வரும் ஓஹோ அந்த கிளைகளை ஒடுக்கிறதுக்கு அதெல்லாம் பராமரிக்கிறதுக்கு ரொம்ப செலவு கூடியது அதனால ரொம்ப ஹைட்டா பதினஞ்சு சென்டிமீட்டர் கூடுதல் உள்ளது எனக்கு அனுபவ ரீதியா தெரியுது இடைவெளி என்ன கொடுக்கணுங்கிறீங்க இடைவெளி இங்க எல்லாம் அங்க வந்து ரெண்டுக்கு ரெண்டு கொடுக்க நம்ம விளைப்பாங்கல்ல வயல்ல வந்து மூணுக்கு மூணு நல்ல செழிப்பா வாரதுனால மூணுக்கு மூணு கொடுக்கும் சரி சார் அந்த வெட்டுதல் அப்படின்னு முழு கம்பை கொண்டுட்டு போய் நடுகிறதுக்காக வெட்டுதல்ல வந்து சரிச்சு வெட்டுதலா நீர் வெட்டுதலா கிராஸ் எல்லாம் வெட்டணும் கிராஸ் கிராசெல்லாம் நல்லா அரைக்கூடிய கத்தியா இருக்கணும் சும்மா பெரிய மலங்குன கத்தியை வச்சு அப்படி வெட்டணும்னா அந்த தோல் எல்லாம் அழகி அது ரொம்ப அந்த ஈல்டு அதெல்லாம் உருவாக்கி விட்ட மாதிரி ஆமா ரொம்ப ஷார்ப்பா துடு துண்டா விட்டணும் சரி சார் அப்புறம் நீர் மேலாண்மை அப்படிங்கிறது நடவுக்கு முன்னாலேயே ஒரு நுட்பத்தை கையாளணுமா இல்ல முத தேவை இல்லைங்கிறீங்களா முதல்ல மழை கிடைச்ச அந்த ஈரம் அந்த குளிகள இருக்கும் அதனால தண்ணி உடனே அடுத்த மழை கிடைச்சிட்டேன்னா நம்ம தண்ணி விட வேண்டிய தேவையில்லை ஆனா மற்றபாரு நம்ம வச்சா கண்டிப்பா வந்து ஒரு நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லைன்னா மூன்று நாளைக்கு ஒரு நாள் அப்படி தண்ணி அது நாள் வர

மறந்தாலும் உடனே தண்ணி விட விடவா அப்பாவினுடைய அனுபவம் அப்படிங்கிறது உங்களை மாதிரி இயற்கை சார்ந்த நடைமுறைகளா அல்லது செயற்கையா அவங்க வந்து பிராக்டிக்கலா அவங்க சின்ன பருவத்துல அப்படியே வயல்ல இருந்த ஆட்கள் நானும் சின்ன பருவத்துல இருக்கா நான் படிச்சதால கொஞ்சம் கூட அதுல ஈடுபாடு அதிகமா கொஞ்சம் நுட்பமா நான் செய்வேன் அவங்க வந்து எல்லாரும் அடுத்த வயலுக்கு ஏதோ அப்படி செய்வாங்க இதுல மகளிர் ஈடுபாடு அப்படிங்கிறது கிழங்கு வைத்தல்ல அவங்களும் கூட ஏதாவது பணி ஈடுபாடு உண்டா அப்படி கிழங்கு முன்னால வந்து அதை உடைக்கியது கிழங்குன பிறகு உடைக்கியது இல்ல நம்ம ஆரம்ப நிலையில ஆரம்ப நிலையில வந்து ஆண்களுக்கு தான் அதிகமான வேலை பெண்களுக்கு அதிகமான வேலை இல்லை இந்த களை எடுத்தல் வேணும்னா பயன்படுத்தி இப்ப நாங்க வந்து மண்வெட்டி வச்சு அதை செத்து செத்து சத்தி அந்த எவ்வளவு நாட்கள்ல களை உருவாகும் களை உருவாகாம இருக்கிறதுக்காக ஏதாவது ஊடுபயிர்கள் செய்ய வாய்ப்பு இருக்கா மர்ச்சி நீலிங் கூட களை உருவாகும் அந்த களை உருவாகலாம் நாங்க மானாவாரி அங்க பண்ணி நேரம் பயர் உளுந்து காணம் முதல்ல காண போட மாட்டோம் பயர் நட்டு வைக்கிறது பயர் அப்படிங்கிறது காராமணி பயிரா இல்ல அது நரிப்பயர்னு சொல்லுவாங்க பிள்ளைங்க காராமணி தான் அது சரி சரி சட்டை பயர் சொல்லக்கூடியது சரி சட்டு அது ஒரு நல்ல செளிமையா வளரும் என்ன ரகம் தேர்வு செய்யறீங்க வெள்ளை தோல நிலை சிஓ நல்ல எஃபெக்டிவ் ஆயிருக்கு அது நல்ல ஹீல்ட் இருக்கு நல்ல மாவு தன்மை மாவு உரைப்பும் இருக்கு முன்னால கரிகால் பொரியன் இனி அந்த ஒரு சாமி விளையாண்டு சொல்லுவாங்க இனி நரகுன்னு சொல்லுவாங்க நூறு முட்டைன்னு சொல்லுவாங்க இப்படி நிறைய வகைகள் இருக்கு இப்ப உள்ள வகைகள் தான் இப்போ உள்ள விலைவாசிகளுக்கு நம்ம வேலை கூலிகளுக்கு எல்லாம் ஈடு கொடுக்கணும்னா ஒரு மூட்டுல வந்து எப்படியாவது ஒரு இருநூறு ரூபாய் கலங்காக எடுத்தாதான் அதுல உள்ள நல்ல ஒரு லாபம் ஒரு மூட்டுல இருபது கிலோ கூட எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும் பொழுது கண்டிப்பா சார் எடுக்க முடியுமா சார் கண்டிப்பா எடுக்கலாம் இருபது அல்ல கூடுதலா எடுக்கலாம் அது சரி ஆமா அந்த சிரிப்பே உங்களுடைய வருவாயை பிரதிபலிக்குது அப்புறம் வளர்ந்து வரும்போது மேலுரம் அப்படிங்கிறது பயிற்சியை எப்ப நடைமுறையை கையாளணும் அதுலயும் கூட சில நுட்பங்கள் இருக்கு அப்படி மேலுறவம் கண்டிப்பாக முன்னாலே குப்பை நிறைய கிடைக்கும் நம்ம வீட்டுல விறகுகளை எரிப்பாங்க அந்த குப்பை தான் கலங்கு வகைகள குப்பை வந்து ரொம்ப நல்லது வறட்சியை தாங்கும் அப்படிங்கிறாங்களா மறச்சினியை பொறுத்த அளவுல எவ்வளவு நாட்கள் தண்ணீர் இல்லாட்டாலும் கூட அதை வலுவா கொண்டு வர முடியும்னு நம்புறீங்க தண்ணி இல்லாம பட்டொன்னும் போகாது இல்லதான் குறையும் மகசூல் தான் குறையும் இப்ப மரச்சீனிய பொறுத்தளவுல கம்பு கொஞ்சம் வலுவா இருந்ததுன்னா கிளை அடிக்கும் அது நமக்கு ஒரு பெரிய ஒரு வேலை அப்படின்னு நீங்க என்ன இருந்தாலும் கிளை இருந்த கிளைகள் அதிகம் விடக்கூடாது ஒரு கிளை விட்டு அதுக்கு பிறகு வரக்கூடிய கிளை வந்து நிறைய வந்துட்டு அதுலயே நம்ம ஒடித்து விடணும் அதனால ஒரு கம்பா நிக்க இந்த நான் சொன்ன கூட சிஓ வந்து நிறைய கிளைகள் வருது கொஞ்சம் கிளைகள் கண்டிப்பா அதுல இருக்கவும் வேணும் ரொம்ப கண்காணிப்பு தீவிரமா இருந்தா எதிர்வரும் நோய்கள் பூச்சிகளை கூட இல்லாம ஆக்க முடியும் அப்படிங்கிறீங்களா அல்ல அது தவிர்க்க முடியாது வந்துதான் தீரும் அதற்கேற்ற நடவடிக்கை எடுத்துதான் தேரணுங்கிறீங்களா இல்ல அந்த மாவு பூச்சின்னு சொல்லக்கூடியதா அந்த இதை மரச்சினை அதிகமா தாக்கக்கூடியது எந்த சூழ்நிலையில வாய்ப்பு அது நல்ல நல்ல செளிமே வளர்ந்தோம்னா பூச்சி அதிகமா தாக்கல இயற்கையா நம்ம பயிரிட்டோம் நம்ம செயற்கை உரங்கள் போட்டு பழக்கிறா அதுக்கு பிறகு அந்த மண் வளமும் போயிடும் போயிரும் அதுக்கப்புறம் அதுக்கு பிறகு இடக்கூடிய தான் அந்த மாவு பூச்சி அதிகமா தொல்லையா இருக்கும் நல்ல இயற்கையா நல்ல முறையில கிருஷி பண்ணியாச்சோன்னா இந்த தொல்லை பூச்சிக்கு தொல்லை ரொம்ப குறைவா இருக்கும் ஒரு பத்து செடிக்கு ஒரு ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு கொஞ்சம் வீக்கா தான் இருக்கும் அவைகளை கொஞ்சம் பாதிச்சிடும் அதுக்கு வேப்பண்ணெய் கரைசல் வேப்பு எண்ணெய் வேப்பண்ண வந்து நல்லா கரைசல் பண்ணி கொஞ்சம் இல்ல அந்த கசப்பு தன்மை இருந்தாலே அது நம்ம போட்டு அடிச்சு அதை இயற்கையாக விடட்டலாம் கிழங்கு வச்சிடுச்சி அப்படிங்கறத நீங்க எப்படி அனுமானத்துக்கு வருவீங்க இலை உதிர்தல் ஏற்படுமா அல்லது தரையில ஏதாவது வெடிப்புகள் ஏற்படுமா நல்லா மெற்ற உடனேதானே உடனே தானே இலைகள் வந்து கீழே இருந்து மேல் நோக்கி மஞ்சள் கலர்ல உதிர்ந்துகிட்டே இருக்கு அந்த மண்ணில வந்து வெடிப்பு வரும் வெடிப்பு வந்தான் பெரிய கிளங்கா இருக்கு நமக்கு விற்பனை செய்யும் பொழுது வந்து எல்லாம் மண் நல்லா வெடிச்சிருந்தா தான் பெரிய கிழங்கா இருந்தது சார் ஒரு பக்கத்துல அதுல இருந்த இந்த வாலிப்பா இருந்ததில இல்ல அப்படிங்கிற மாதிரி அப்படி வயல்ல அந்த இது அதிகமா வருது ஏன்னா என்ன அதுல நம்ம கம்பு நடும் பொழுது அந்த மூணுக்கு போல ரெண்டு கொஞ்சம் ரொம்ப ஆழமா போயிருக்கலாம் அது நல்ல செழிப்பா வளரும் அந்த கம்பு அதனால கிழங்கு வந்து ரொம்ப குறைவா இப்படிப்பட்ட சில நம்ம உள்ள மிஸ்டேக் தான் உள்ள நம்ம கவனிக்காம உள்ள மிஸ்டேக் இந்த பரண்டம் போல மண்ணை மண்ணு மேல கொண்ட கூட்டிக்கிற விடாது ஓஹோ

அதனாலதான் வந்து மனவாரியில வெளியில எல்லாம் அதிகமா அழகாது என்ன மழை வந்தாலும் அளவுடைய தன்மை எங்க இடங்கள்ல எல்லாம் தண்ணி உடனே வடிந்து போயிடும் வயல்கள்ல வந்து கொஞ்சம் இதா தேங்கிட்டா ஒரு எட்டு நாள் தேங்கிட்டேன்னா உடனாலே ஒரு ஊரல் மனம் வந்துடும் பிறகு வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் எல்லாம் என்ன யூஸ்லெஸ் ஆயிடும் உயிரினங்கள்னால பாதிப்பு அப்படிங்கிறது மரச்சீனில ரொம்ப கூடுதலா இருக்கு அதனால நாங்க கைவிட்டுட்டோம் அந்த பக்கமே போறது இல்லை அப்படின்னு விரக்கியா சொல்லக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்களா நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க அந்த எலி பிரிச்சு அழிக்கிட்டே சொல்லக்கூடியது அத நல்லா சாப்பிடும் ஒரு மூணு நாலு மாசம் ஆன உடனே நம்ம அறியாமலே தோண்டி தோண்டி வாசனைக்கு வந்துடும் வாசனைக்கு வந்து வந்துரும் அதை வந்து நம்ம விரட்டக்கூடிய நம்ம இயற்கையான முறையில வந்து அதுல அந்த கைத சக்கடையில ஒரு சக்க உண்டு அதாவது அப்பாய காலத்துல எல்லாம் அதை வெட்டி அங்க போடுவாங்க அந்த ஸ்மெல்னால அது போயிடும் பின்ன நம்ம வீட்டு பக்கம் என்ன அந்த பூனைகள் அதிகமா இது பண்ணலாம் மற்ற மாதிரி கொஞ்சம் சிரமம்தான் இருந்தாலும் அப்பப்ப போய் பார்த்து ரொம்ப ரொம்ப அடர்த்தியா அந்த இந்த எலிகள் பரிச்சா கூடும் அடர்த்தி கொஞ்சம் குறைவா இருந்தா நம்ம மக்கள் ஆள் நடமாட்டம் இருந்தா அதிகமா வராது குறைவுதான் இவ்வளவு எடுத்து காசு எண்ணக்கூடிய தன்மையில எதுக்கு சிரமப்படணும் நம்ம போய் கூவி கூவி வியாபாரம் சண்டையில கொண்டு கொடுக்கணும் இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ட்டு கஷ்டப்பட்டனுடைய அந்த கஷ்டத்தை உணராம பாட்ட மாதிரி அறுவடைய கொடுத்து ஏமாந்த நிலையா அல்லது அப்படியே அள்ளி எடுத்துருக்கோங்கிறீங்களா அப்படி கொடுக்க நேரங்கள உண்டு இப்ப கேரளால இருந்தெல்லாம் வாராங்க அந்த நேரடியா வராங்க நேரடியா வரா கிலோ நம்ம அதுல வச்சு எடுத்து அதுல எடை போட்டு நம்ம இடைக்கு தக்கன வாரு இப்ப நாப்பது ரூபா வெளியில மார்க்கெட் போதும் இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா யாரு நம்மள அதிகமா ஏமாற்றக்கூடிய தன்மை இல்லைன்னு தெரியுது ரூபா உடனே கொடுத்துருவாங்களா ரூபா உடனே கொடுத்துருவாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம மார்க்கெட்ல கொண்டு போய் டெய்லி டெய்லி அப்படி அப்படி கொண்டு போறோம்னா என்ன நிறைய கூலி ஆயிரும்

அப்படி கிடைக்காது ரூபாய் வச்சு வித்தாலும் எனக்கு கூட நீங்க பேசும்போது ஒரு சந்தேகம் எழுது நீங்க கூட பேசும்போது ஒரு மூட்டுல இருந்து அதிகபட்சமா எவ்வளவு சொன்னீங்க இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு கிடைக்கும் பத்து லட்ச கணக்கில் ரொம்ப பாதி பாதி நாங்க சொன்னேன் செலவு என்ன வரும் உத்தேசமா ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு ஏந்திரம் வந்ததுனால கொஞ்சம் லாபம் மரச்செடிக்கு அதிகமா செலவு இல்லாத நம்ம குளிப்படுத்தி வச்சு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பரண்டலும் அப்படி எல்லாம் நிறைய கூலிகள் ஆயிரும் என்ன இருந்தாலும் அந்த பத்து லட்சம் உள்ள கணக்குல கூட நமக்கு ஒரு நாலு லட்சம் ரூபாய் நமக்கு மிச்சம் கிடைக்கும் லாபம் கிடைக்கும் லாபம் கிடைக்கும் எதாச்சும் நம்ம நட்டு இப்படி விட்டா கூட ஒரு ஏக்கர் வந்து அந்த ஒன்னரை லட்சம் ரூபாய் லாபம் பார்க்கலாம் லாபமாட்டே பார்க்கலாம் உங்களுடைய அலிபேஷன் ஒண்ணு சொல்லாமா நைன் டபுள் போர்

கண்டிப்பா நான் என்னோட அனுபவ ரீதியாக உள்ள கருத்தை அப்படியே சொல்லிக் கொடுக்கலாம் இதுவரை மர்ச்சினி சாகுபடிக்கேற்ற கேட்ட நுணுக்கங்களும் செயல்படுத்தும் வழிமுறைகளும் காட்டு விளை கே ஜி சிசில் அவர்கள் பங்கேற்று நேர்முகம் கட்டீர்கள் உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சுப்பிரமணிய பிள்ளை அமுத சுரபி இதில் வேளாண் உள்கட்டமைப்பு நிதி திட்டம் உரையாடல் கேட்கலாம் நன்றி வணக்கம்